ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 8ஆம் திருமொழி. இது 7வது பாசுரம், திருமாலிரும் சோலை பாசுரம். தேனுகனாவி போயுக அங்கோர் செழுந்திரல் பனங்கரி உதிர தானுகந்தெறிந்த தடங்கடல் வண்ணர் எண்ணி முன் இடங்கொண்ட கோவில் வானகச்சோலை மரகதச்சாயல் மாமணி கல்லதர் நிறைந்து மானுகர்ச்சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. தேனுகனாவி போயுக அங்கோர் செழுந்திரல் பனங்கனி உதிர தான் உகந்து எறிந்த தடங்கடல் வண்ணர் எண்ணி முன் கிடங்கொண்ட கோவில் வானகச்சோலை மரகதச்சாயல் மாமணி கல்லதர் நிறைந்து மானுகர் மான் உகர்சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. மடநெஞ்சே கூப்பிடுறன்னு அதெல்லாம் நமக்கு தெரியும். தேனுகனாவி போய் உக. தேனுகன் அப்படின்னு ஒரு ராட்சசன் வந்தான். அவன் வந்து கழுதை வடிவத்தில் வந்தான். அவனுடைய ஆவி போகும்படியாக அவனை சுற்றி அங்கோர் செழுந்திரல் பனங்கனி உதிர, அங்கே பெரிய பனைமரத்துலேருந்து பனங்கனியெல்லாம் உதிரும்படியாக இந்த கழுதையாக வந்த ராட்சசனை சுற்றி கண்ணன் வீசி எறிந்தான். அப்படி எப்படி எப்படி சொல்கிறார், பனங்கதிர் உதிர தானுகந்தெறிந்த, அதை ரொம்ப சந்தோஷமாக செஞ்சான், ஒரு விளையாட்டாக செய்தான். அதாவது தேனுகன் என்கிற அரக்ஷன் கழுத வடிவில் வந்தான் கண்ணனை கொல்றதுக்கு. அந்த கழுதையை சுற்றி பக்கத்தில் இருக்கிற ஒரு பனைமரத்தில் இருக்கிற பனங்கனி உதிரும்படியாக வீசி எறிந்தான். அதை வீசி எறிந்த சந்தோஷமாக இருந்தான். தான் உகந்து எறிந்த, இதுதான் பேக்ரவுண்ட். புரியுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு. தேனுகனாவி புக, அவனோட உயிர் போயிடுத்து, தேனுகனுடைய ராட்சசனுடைய உயிர் போயிடுத்து. அங்கோர் செழுந்திரல் பனங்கனி உதிர தானுகந்தெறிந்த தடங்கடல் வண்ணர். இவ்வாறாக கழுத தேனுகாசுரனை வீசி எறிந்த தடங்கடல் வண்ணர், கடல் போன்ற நிறத்தையுடைய அந்த பெருமான் எண்ணி முன்கிடங்கொண்ட கோவில். ரொம்ப யோஜனை பண்ணி இடம் இங்கே ஊரில் வந்து இருக்கலாம், முன்னொரு காலத்தில் இடங்கொண்ட கோவில், இங்கே வந்து இருக்கலாம், நித்தியவாசம் செய்யலாம் என்று வந்த இடம் அந்த கோவில் எதுன்னா வானகச்சோலை மரகதச்சாயல் மாமணி கல்லதர் நிறைந்து மான் நுகர்சாரல்.
கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. வானகச்சோலைன்னா வான் உயர்ந்த சோலை, எல்லாம் பசுமையாக இருக்கிறதுனால மரகதச்சாயல், மரகதக்கல் பச்சை கலரில் இருக்கும். மரகதச்சாயல் மாமணி கல்லதர், இந்த நீலக்கல்லுனால அதர்னா வழி, வழியெல்லாம் கல் இருக்கும், ஸோ அது இயற்கையாகவே இருக்கும். ஆனால் அங்கே திருமாலிரும் சோலையில் கல்லெல்லாம் நீலக்கற்கள். அந்த நீல நிறத்து கற்கள் படிந்திருக்கிற இந்த மாமணிங்கிறது நீலமணி, அந்த நீலமணி கற்கள் பதிந்திருக்கிற வழி, இப்படிலாம் இருக்கு அந்த சோலை. வானகச்சோலை, வான் உயர்ந்த மரங்களை உடைய சோலை அது. மரகதச்சாயல் எப்பொழுதும் பசுமையாக இருக்கிறதுனால மரகத நிறம் பச்சை, மரகதச்சாயல் பச்சை நிறத்தில் இருக்குது. அதில் வழியெல்லாம் எப்படி இருக்குன்னா மாமணி கல்லதர் அப்படின்னா நீலமணி பதித்த கல்லதர்னா கல்லால் பதிக்கப்பட்ட பாதை நிறைந்திருக்கிறது. இது மாதிரியான என்விரான்மெண்ட்டில் மானுகர் சாரல், மான் இருக்கே, மான்னா மான், மான் உகர் சாரல், அது உகந்து அது சந்தோஷமாக மேய்ஞ்சின்னு இருக்கும்படியான சாரல் சுற்று வட்டாரத்தை உடைய மாலிரும் சோலை. புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த மான் என்ன பண்ணுறது, எங்கே மேயறதுங்கிறத சொல்கிறார். வானகச்சோலை மரகதச்சாயல் மாமணி கல்லதர் அப்படி நிறைந்திருக்கிற அந்த சோலையில் மான் போய் மேய்கிறது. இப்படிப்பட்ட மாலிரும் சோலை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. வானகச்சோலை மரகதச்சாயல் மாமணி கல்லதர் நிறைந்து மான் முகர்சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வாமட நெஞ்சே. பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தேருகனாவி போயுக அங்கோர் செழுந்திரல் பனங்கனி உதிர தான் உகந்தெறிந்த தடங்கடல் வண்ணர் எண்ணி முன்கிடங்கொண்ட கோயில் வானகச்சோலை மரகதச்சாயல் மாமணி கல்லதர் நிறைந்து மான் உகர் சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.